ஆமாம் ஆமாம், அது உண்மைதான். யார் இந்த காலத்தில் அப்படி சொல்லுவா? என்னதான் இருந்தாலும் இவன் மாமியார் வீட்டில் சொத்தெல்லாம் கிடக்கும் தான் அவன் அப்படி சொல்லியிருப்பான்.
ஆமா ஆமா, நீ எப்படிப்பட்ட ஆளு?
சரிங்க சீக்கிரம், ஏன்னா கௌசி தாங்க மாட்டா, ரொம்பவே அவள் மனசு கஷ்டப்படுறா. என்னடா புருஷனை விட்டு பிரிஞ்சு இருக்கோமே அப்படின்னு ரொம்ப மனசு கஷ்டப்படுறா. நீங்கள் போங்க, போயிட்டு டக்குன்னு அந்த வேலையை முடிங்க.
ம் சரி. கௌசிக்கிட்ட இந்த விஷயத்தை பற்றிலாம் எதுவும் சொல்லிடாத. அப்புறம் அந்த பிள்ளை வேணான்றோம், அப்பா நீங்கள் இப்படி எல்லாம் பண்ணி என்ன அமுச்சு விட வேணாம், அவன் ஒன்றும் அப்படி கூட்டிகிட்டு போனான் அப்படி ஏதாவது சொல்லிடும், வேணாம் சரியா? பிள்ளை நல்லா இருக்கணும்னு தான் நானும் நினைக்கிறேன். ஆனால் கௌதம்காக தான் யோசிக்கிற மாதிரி இருக்குது. பார்ப்போம், அவங்கிட்ட போயிட்டு பேசி பார்க்குறேன், பிள்ளைக்கு ஏதாவது கொடுக்கணும்டான்னு.
என்னத்த பேச போறீங்க? பரவாயில்ல பார்த்துக்கலாம் விடுங்க. அவன் அப்படி சொல்லும்போது திருப்பி பேசினா உங்கள் பிள்ளை எனக்கு வேணான்னு தான் சொல்லுவான். திருப்பி நம்ம பிள்ளைய வச்சுட்டு கஷ்டப்பட செய்ய முடியும்? அதான் இவன் வேணான்ட்டால கௌதமே, அப்புறம் என்ன? சரிங்க நீங்கள் போயிட்டு வாங்க, ஃபஸ்ட்டு பேரில் எழுதுங்க, அப்புறம் பார்த்துக்கலாம்.
ம் சரி. கௌசி எங்க?
அவளா இப்போதான் ரூமுக்குள்ளே போனான். ஐயா எங்கே நோட்டை தூக்கிட்டு கிளம்பிட்டியா? ஆமா நீ ஏன் கேட்குற? அவர் எங்கே போனால் உனக்கு என்ன? கேட்குறதுக்கு நேரம் வந்துருச்சுமா, அதான் கேட்க வந்துட்டேன். நானும் கேட்காம வாயை மூடிட்டு இருந்தேன்னா ஒன்றும் சரிப்பட்டு வராது.
அப்பத்தா பேசாம இருங்க அப்பத்தா.
போடா பொழப்பத்தவனே, உனக்கு தான் வாய் எங்கே இருச்சுன்னு தெரில. நானும் அப்படி வாயை மூடிட்டுலாம் இருக்க முடியாது. இங்கே பாரு, என்ன முத்தம்மா ரொம்ப வாய் பேசுகிற மாதிரி இருக்கு. உன் பிரச்சனை என்ன? எதுக்கு இப்போ இங்கே வந்து சவுண்ட் விட்டுட்டு இருக்க? அவர் எங்கே போனால் உனக்கு என்ன, வந்தால் உனக்கு என்ன? எதுக்கு நீ அதை கேட்டுட்டு இருக்க? உங்களுக்கும் எனக்கும் தான் எந்த சம்மந்தமும் இல்லாமல் ஆகி போயிடுச்சு. எதுக்கு இப்போ என் வீட்டுக்கு நீ வந்து நிற்கிற? அதுவா, எல்லாம் ஒரு காரணமாக தான் வந்து நிற்கிறேன். ஆமாம், உன் புருஷன் எங்கே கிளம்பிட்டாரு? ஏப்பா தம்பி, என்னப்பா அது கையில் பத்திர மாதிரி இருக்கு, எடுத்துக்கிட்டு எங்கே கிளம்பியாச்சு?
முத்தம்மா, கௌதம் எல்லா விஷயத்தையும் சொல்லியிருப்பான் போல, அதான் நீ வந்திருக்கன்னு நினைக்கிறேன். ஆ புரிஞ்சுப்பன்னு நினைக்கிறேன் முத்தம்மா. கௌசியோட வாழ்க்கை இப்படி இருக்கு, என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கும் ஒன்றும் புரியல. கௌதம் அப்பா இப்படி பண்ணுங்கப்பான்னு சொன்னான். அந்த அரவிந்து இதெல்லாம் பண்ணாதான் உங்கள் பிள்ளையை நான் கூட்டிகிட்டு போவேன்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டான் முத்தம்மா. அதான் என்ன பண்ணுறது தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்கோம். சரி, அவன் சொன்ன மாதிரியே போயிட்டு வீடு மட்டும் உன் பேரில் எழுதுறப்பான்னு சொல்லுவோமான்னு நினச்சிட்டு கேட்கலான்ட்டு போகிறேன். ஆனால் அவன் சொத்து எல்லாத்தையும் கேட்குறான் முத்தம்மா.
ஆமாம் ஆமாம், எல்லாத்தையும் கேட்குறான். அதனால தான் என் புருஷனை எழுதி கொடுத்துட சொல்லிட்டேன். ஆமாம், இவன் தான் சொன்னான், ஓ மா ஓ மாவ பேத்திக்கு உள்ள சொத்தெல்லாம் நீ கௌதம் பேரில் எழுதி கொடுத்துட்டீங்களாம்ல, அப்புறம் என்ன? அதனால தான் கௌதம் வேணான்ட்டான். அதான் என் பிள்ளைக்கு நான் எல்லாத்தையும் எழுதி தர போகிறேன். ஆமாம், இதில் என்ன இருக்குது? அவன் நல்லா இருக்கணும்ல. அப்புறம் அவன் பாட்டுக்கு வீட்டை விட்டு என் பிள்ளைய வரட்டிட்டானா என் பிள்ளை கஷ்டப்படாது, அதுக்கு தான் செய்கிறோம். நீங்கள் உங்கள் பேத்தி எப்படி எல்லாம் செஞ்சது இல்லை, அது மாதிரி தான் என் மவளுக்கு நாங்கள் செய்ய போகிறோம். இதை எதுக்கு நீ கேட்டுட்டு இருக்கிற வர்றாங்க? ஆ, உனக்கு தேவையாது? இங்கே பாருடி முல்ல, எல்லாம் ஒரு அளவு தான். என்ன உனக்கு தேவையானா எனக்கு தேவையில்லாம அப்புறம் யாருக்கு? உன் மகங்காரன் வாயை மூடிட்டு நின்னா நான் அமைதியாக இருக்க முடியாது. ஏன்னா உன் மகனுக்கு என் உன் மகனோட வாரிசு என் பேத்தி வயிற்றுல வளருது, அது முத தெரியும்ல. அந்த வாரிசுக்கு என்ன பங்கு? பிறந்த இடத்துல அந்த பிள்ளைக்கு என்ன பங்கு, என்ன சொத்து? நீ எல்லாத்தையும் உன் மகளுக்கு எழுதி வச்சுட்டு போயிடுவ. கௌதம் பேசாம என்ன பண்ணுவான்? ஆ, கௌதம் தான் வாயை மூடிட்டு இருக்கேன், நான் அப்படி இருக்க முடியாது, புரியுதா? இங்கே பாரு, கௌதம்கா உள்ள பங்கை நீ பிரித்து வச்சுட்டு நீ உன் மகளுக்கு கொடுப்பியோ உன் மருமகனுக்கு கொடுப்பியோ நீ யாருக்கு கொடுப்பியோ எனக்கு தெரியாது. அவன் பங்கை நீ பிரித்து இப்போவே வைக்கணும், வச்சாதான் நான் விடுவேன். என்ன முத்தம்மா, அந்த மனசை போகிற நேரத்தில் வந்து வம்பு பண்ணிட்டு இருக்கியா, விளாட்றியா? எதுவாக இருந்தாலும் அவர் போயிட்டு வந்து பேசட்டும். ஏன் போயிட்டு உன் மருமகன் பேரில் எல்லாத்தையும் எழுதி வச்சு கொடுத்துட்டு அப்புறம் வந்து பேசலாம்னு நினச்சிட்டு இருக்கியா? சொல்லு. இதுக்கெல்லாம் மயங்க மாட்டாடி இந்த முத்தம்மா. அடியே முல்ல, உன் லட்சணம்லாம் எனக்கு தெரியும், ஒழுங்கு மரியாதையாக இருந்துக்க. எல்லாம் உன் மக மகன்னு இவனை பத்தியா நீ என்னடி பண்ண? உன் பிள்ளை தானடி இவன், யாவும் இருக்கா இல்லை வேற யாரோட்டு பிள்ளையாண்டி அழுத்த வளர்த்த? நீ தானடி வயிற்றுல பத்து மாதம் சுமந்து பெத்த, என்னடி பாவம் இருக்க கூட பட மாட்டேங்கிற? நீ எல்லாம் மனுஷியாடி முல்ல. அவன் என்னப்பா பேசுவான்? அவன் என்ன பேசுவான்? அவன் வாயை தான் அடைச்சி வச்சிருக்கீங்களே எல்லாம், அப்புறம் எப்படி பேசுவான்? அவனும் பேச மாட்டான், என்னையும் பேச விடான்னு வேணான்னு சொல்றியா? அதெல்லாம் முடியாது, அவனே பேச வேணாம், அப்பதான் நீ வானாலும் நான் போக மாட்டேன். இங்கே வாரு, என் பேத்தி வயிற்றுல வளர்ற வாரிசுக்கு என்ன பங்கு முதல்ல அதை சொல்லு. இந்த வீட்டையும் அவன் பேரில் எழுதி வச்சிருவிய, சொத்துக்காடையும் அவன் பேரில் எழுதி வச்சிருவிய, அப்போ அந்த பிள்ளைக்கு சொல்லு.
என்னடா கௌதம் இப்படி பேசிட்டு இருக்கு, நீயும் அமைதியா இருக்கிறா?
ஏன் என் வாயை அடைக்கணுமா அவன்? அமைதியா நில்றா கௌதம், ஏதாவது பேசுனா நடக்கிறது வேற. என்ன முத்தம்மா, என் மகனை பேத்தி ஆத்தாக்காரி அப்பத்தாக்காரி எல்லாரும் சேர்ந்து மிரட்டி அதட்டி வச்சிருக்கீங்களா? அதான் நல்லா தெரியுது அவன் வாயை மூடிட்டு நிற்கிறதுலே. எங்கள்கிட்ட மட்டும் அந்த வாய் பேசுவான், நீ பேச பேச அமைதியா நின்று கேட்டுட்டா இருக்க. இங்கே பாருப்பா கௌதம் அப்பா சொல்லிட்டேன், அந்த பிள்ளைக்கு உள்ள பங்கை நீங்கள் எடுத்து வச்சுட்டு நீங்கள் உன் பிள்ளை பேரில் எழுதுவியோ யார் பேரில் எழுதுவியோ எனக்கு தெரியாது. இங்கே பாருங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன். கௌதம் என்னையா உன் பாட்டுக்கு அமைதியாக இருக்கிற? இவங்க பண்ணுறதெல்லாம் நல்லாவாயா இருக்கு? உனக்கு ஒன்றுமே கொடுக்காம போனால் என்ன அர்த்தம் அது? இந்த ஊரில் உனக்குன்னு உள்ள பங்கு வேணுமா வேண்டாமாயா? எல்லா வீட்லேயும் பொம்பளை பிள்ளைகளுக்கு அதிகம் பங்கு கொடுக்க மாட்டாங்க, ஏதோ கொஞ்சம் மிச்சம் மீதி இருக்கத, மிச்சம் மீதின்னு சொல்ல முடியாது, இருக்கதை கொடுப்பாங்க. ஆனால் இந்த வீட்டில் தான் எல்லாமே பொம்பளை பிள்ளைகளுக்கு எழுதி தந்தால் என்னையா நியாயம் அது? இந்த முத்தம்மா இங்கே பாரு, எல்லா பிள்ளை அப்புறம் உன் பேத்தி பேரில் மட்டும் அவ்வளோத்தையும் எழுதி வச்சிருக்கிறியா? என்னத்துக்கு? என் பேத்தி பேருனா என் பேத்தி கூட பிறந்த அண்ணன் தம்பி யாரும் கிடையாது, அப்போ அவ்வளோ சொத்தம் அவளுக்கு தான். ஆனால் நீ உன் பிள்ளை ரெண்டு இருக்கே, ஆம்பளை பிள்ளை தான் பொதுவாக எல்லா சொத்தும் இதாகும், ஏதோ பொம்பளை பிள்ளை இருக்குங்கிறதுக்காக அதை கொஞ்சம் தருவாங்க. ஆனால் உன் வீட்டில் நடக்கிற கூத்தெல்லாம் நான் எங்கே போய் சொல்லுவேன்னு தெரியல. அம்புட்டி நான் பொம்பளை பிள்ளைக்கு தான் தருவேன்னு எழுதி கொடுக்க போறீங்களே, உங்களுக்கே மனசாட்சின்னு ஒன்று இருக்கா இல்லையா? நான் விடவே மாட்டேன், இதெல்லாம் எழுதுறதுக்கு நான் ஒத்துக்கவே மாட்டேன். என்னங்க முத்தம்மா பேட்டுக்கு எனக்கு என்னன்னு பேசிகிட்டு இருக்கு, அமைதியாக நிற்கிறியா? ஒன்றுமே பேசாமல் என்ன நினச்சிட்டு நிற்கிறியா அமைதியா?
ஏ நான் என்ன சொல்றதுனே தெரில. முத்தம்மா சொல்றதுலே ஒரு நியாயம் இருக்கு. அவனுக்குன்னு என்ன சொத்து?
இங்கே பாரு முத்தம்மா, இப்போ என்ன? சரிடா கௌதமே, நாலு ஏக்கர் கிடக்குல்ல, ரெண்டு ஏக்கர் உனக்கு, ரெண்டு ஏக்கர் கௌசி கொடுத்துருவோம். ஆனால் இந்த வீட்டை கௌசி கொடுத்துருவோம். நீ தான் இந்த வீட்டுக்கு வர முடியாதுன்னு சொல்லிட்டு இல்லை, நீ தான் மாமனார் வீட்டில் இருக்க போகிறேன்னு சொல்கிற இல்லை, அப்புறம் என்ன, நீ அங்கே தானே இருக்க போகிற? அப்போ கௌசி கௌசி வீட்டுக்காரெல்லாம் இங்கே வந்து இருந்துக்கட்டும். என்னையா என்ன நான் சொல்கிறது? அவளுக்கு ரெண்டு ஏக்கர், உனக்கு ரெண்டு ஏக்கர், சரியா? அது எப்படி? சரி, ரெண்டு ரெண்டு ஏக்கரு. அது என்ன உன் மகளுக்கு மட்டும் வீடு, அப்போ அவனுக்கு? அவனுக்கா? அவனுக்கு நான் எப்படி தர முடியும் இந்த ஒரு வீட்டை? ஒரு வீடு தான் இருக்குது, ரெண்டு வீடு இருந்தாலும் ஆளுக்கு ஒன்று வச்சுக்கோங்கன்னு சொல்லலாம். ஒரு வீடு நான் எப்படி தர முடியும்? ஒரு வீடு எப்படி தர முடியும் தெரியுதுல்ல. அப்போ உனக்கு ரெண்டு பிள்ளை தானே, ரெண்டு பிள்ளைக்கு பாதியை வெட்டியா கொடு. புரிஞ்சு பேசுறியா இல்லை புரியாமல் பேசுறியா முத்தம்மா? பாதியை வெட்டி கூட எப்படி வெட்டி கொடுப்ப? என்ன பழமா அது?
அப்பத்தா என்ன அப்பத்தா, வா அப்பத்தா, இவங்கள்ட்டெல்லாம் பேச முடியாது பா. நான் அப்பத்தா கூட்டிட்டு கிளம்புறப்பா.
என்னங்க என்னதான் சொல்ல வரீங்க இப்போ?
முல முத்தம்மா கேட்கலையும் ஒரு நியாயம் இருக்கு. கௌதம் என்னதான் வெளியில எனக்கு இந்த சொத்து வேண்டான்னு சொன்னாலும் மனசுக்குள்ள ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகிற மாதிரி இருக்கு. அவன் கேட்கலன்ட்டு நாம எல்லாமே அவன் பேர்ல எழுதி தர்றது ரொம்ப ரொம்ப தப்பு, நம்ம பண்ற காரியம். புரிஞ்சுதா?
அதுக்காக என்ன பண்ண போறியப்ப? அவன் என் பிள்ளைய கூட்டிகிட்டு போய் வாழாட்டி?
அதெல்லாம் பின்னாடி பார்த்துக்கலாம், வாழ்றானா வாழலையான்னு. அது இப்போ முக்கியம் இல்லை. நான் சொல்ல வர்றதை முதல்ல கேளு. இங்க பாரு யா கௌதம, முதல்ல அந்த ரெண்டு ஏக்கர் கௌசிக்கும் இன்னும் மிச்சம் உள்ள ரெண்டு ஏக்கர் உனக்கும் எடுத்துக்கோயா. அதுக்கப்புறம் அந்த வீட்டில் இந்த வீடை கௌசிக்கு கொடுத்துருவோம். உனக்கு அப்பா கண்டிப்பாக நான் ஒரு வீடு கட்டித்தரேன். என்னையா நான் சொல்கிறது?
என்னங்க எதுக்கு வீடு தர வீடு கட்டி தரணும்? எதுக்கு வீடு கட்டி தரணும்? அதெல்லாம் வீடு வேணாம், ஒன்றும் வேணாம். அதான் அவனுக்கு மாமனார் வீடு இருக்குல்ல, மாமியார் வீடு, அங்கே யார் எடப்பனுக்கு வரப்போறா? அதெல்லாம் யாரும் இல்லை. அவன் ஒரு ஆள் தானே, அவளும் ஒரு ஆள் தானே, ரெண்டு பேரும் இருந்துட்டு போட்டோம் மாமனார் மாமியார் வீட்டில். அங்கே அந்த வீடு இருக்கும்போது அவனுக்கே வீடெல்லாம் கட்டி தரீங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, பார்த்துக்கலாம்.
முல உனக்குலாம் அறிவு இருக்கா இல்லையா? முல பார்த்துக்கலான்னா அவன் இப்படி வீடு இல்லாமல் என்ன முல பண்ணுவான்? மாமியார் வீட்டில் இருக்கலாம் நீ அசால்ட்டாக சொல்கிற. அவன் ஒரு நாள் இருப்பான், ரெண்டு நாள் இருப்பான், மூணு நாள் இருப்பான், ஏன் ஒரு வாரம் கூட இருப்பான். அதுக்கப்புறம் அவன் எப்படி இருப்பான்? அதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
சரி சரி, அவனுக்கு பின்னாடி வீடெல்லாம் கட்டி கொடுத்துக்கலாம். ஆனால் இப்போல்லாம் முடியாதுன்னு சொல்லிடுங்க, சரியா? என்ன முத்தம்மா, சரியா? போதுமா? சரி, அவருக்கு போ இல்லை, டைம் ஆயிடுச்சு, அவர் போகணும், லேட் ஆகுது. கொஞ்சம் வழிய வரியா? போகட்டும்.
நான் என்ன பண்ணுறதுனே தெரியல முத்தம்மா. இவகிட்ட இங்கிட்டு மாட்டிக்கிட்டு அவங்கிட்ட அங்கிட்டு மாட்டிக்கிட்டு படாத பாடு பட வேண்டியதாக இருக்குது. எனக்கு நேரங்காலமே சரியில்லை, நிஜமாவே சொல்கிறேன். எங்கிட்டு என் பையன் பிரச்சனை கொஞ்ச நாள் ஓடிச்சு, இப்போ என் பொண்ணு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. நான் பெற்ற ரெண்டு பிள்ளைகளுக்குமே இப்படியா பிரச்சனை வரணும்? லாஸ்ட்ல இப்போ சொத்து அங்கிட்டா இங்கிட்டான்னு எனக்கு இல்லாமல் இருக்குது. என்ன சொல்கிறதுனே தெரியல முத்தம்மா. ஏதோ போயிட்டுருக்கு. சரி, நான் போயிட்டு கௌசி பிரச்சனையை முடிக்கணும் முதல்ல. அவன்கிட்ட போயிட்டு பேசணும். உனக்கு ரெண்டு ஏக்கர் தந்துடுறப்பா, வீடு தந்துடுறப்பான்னு. ஏன்னா அவன் வீடும் கேட்டிருக்கான், ரெண்டு ஏக்கரும் கேட்டிருக்கான். ஷோ, பெரிய பிரச்சனையில் இருக்கு.
நீங்கள் எதுக்கு கொடுக்குறீங்க? போலீஸ் ஸ்டேஷனில் பிடிச்சி கொடுக்க வேண்டியதானே?
பிடிச்சி கொடுக்குறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இது பொம்பளை பிள்ளை வாழ்க்கை. அதனால அவ்வளோ சீக்கிரம் பிடிச்சி கொடுத்துட்டு என்ன பண்ணுறது?
சரி ஏதோ பண்ணுங்க. ஆனால் கௌதமுக்கு வர வேண்டிய பாதி பங்கு வந்தாகணும், அவ்வளோதான் சொல்லிட்டேன். கௌதமும் கேட்க மாட்டான், நம்மளே கேட்க விட மாட்டான்னு தான் நேராக நான் வீட்டுக்கு வந்தேன். ஆனால் அவன் அதை தெரிஞ்சு பின்னாடியே வந்துட்டான்.
பத்தா வா பத்தா வா, நீங்கள் கிளம்புங்க, நானும் கூட வரவாப்பா. ஒரு ஆளா எப்படி போவீங்க? இல்லையா உனக்கு வேலை இருந்தா பாரு, அப்பா நான் ஒரு ஆளாக போயிட்டு வந்துடுறேன். ஆ ஓகேப்பா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. ஆ சரியா கௌதம.
என்ன இன்னும் நீனும் பார்த்துட்டு இருக்கா? போக வேண்டியதானே முளை. ஆனால் என் மோசமானவளாக இருப்பேன்னு நினச்சேன், இவ்வளோ கேடுகட்ட மோசமானவளாக இருப்பேன்னு கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கலடி. என்னடி ஒரு ஆம்பளை பையனை கொஞ்சம் கூட நினைக்கவே மாட்ற? ஒரு நாள் என் பேத்தியை வந்து நடிச்சிட்டு கூப்பிட்ட, அதுக்கப்புறம் என்னைக்கா திரும்பி பார்த்தியாடி? அவள் நல்லா இருக்காளான்னு ஒரு வார்த்தை உன்னால கேட்க முடிஞ்சுதா? ஏன் இப்படி பண்ணுற, ஏன் இப்படி பண்ணுறேன்னு கேட்டேன். அவ அப்படி உனக்கு என்னடி பாவம் பண்ணா? என்ன பாவம் பண்ணா? ஆமாம், உன் பேத்தி என் மேலே ரொம்ப பாசம் பொழியிறா. அவளை நல்லா இருக்காளா நல்லா இருக்காளான்னு வேற நான் ஒரு வார்த்தை கேட்கணுமா? போவியா அங்கிட்டு? அடச்சி வாய் மூடு. உன் மேலே என் பேத்தி அவ்வளோ மதிப்பு மரியாதை வச்சிருந்தாங்க அத்தை அத்தைன்னு. அத்தைங்கிற பேச்சுக்கு மறு வார்த்தை இல்லையா? இப்போல்லாம் உன்னை அத்தைன்னு கூப்பிடவே மனசு வர மாட்டேங்குதான், அந்த அளவுக்கு நீ ஆக்கி வச்சிருக்கடி. பரவாயில்ல பரவாயில்ல, இவெல்லாம் வந்து என்னை கூப்பிடணும்னு அவசியமே கிடையாது. இவ எதுக்கு என்ன கூப்பிடணும்? என்னை கூப்பிட இவ யாரு? இங்கே பாரு முத்தம்மா, இப்போ சொல்கிறேன், இதை நீ கேட்கணும்னு அவசியம் இல்லை. உனக்கும் இந்த குடும்பத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. இது என்னோட குடும்பம். உன் பேத்தி தான் எங்களுக்கு வந்து கேட்டிருக்கு, சரியா? உன் பேத்தி வந்து கேட்டால் அவகிட்ட நான் பதில் சொல்லிக்கிறேன். தேவையில்லாமல் என்கிட்ட கேள்வி கேட்குற வேலை வச்சுக்காது. எங்களோட சொத்து யார் கொடுக்குறதுன்னு எங்களுக்கு தெரியும். உன் வேலையை போய் பாரு, போ கிளம்பு. ஓ அப்படியாடி, திமிரு பிடிச்சவ தானடி நீ, திமிரு பிடிச்சவ. உன் திமிரெல்லாம் அடக்கிறேன் பாரு. அப்புறம் இந்த முத்தம்மா யாருன்னு நீயே கேட்ப. பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம், கிளம்பு. வாய்க்கு வாய் கிளம்பு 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 நான் சொல்லிட்டு இருக்கா. இர்ரி, இதே மாதிரி நடு ரோட்டில் வந்து நீ நிற்ப, அப்போ இந்த முத்தம்மா உனக்கு வா பார்த்துக்கிறேன். நான் நடு ரோட்டில் நின்னாலும் உன் வீட்டுக்கெலாம் வரல. கொஞ்சம் கூட மனசில் பயம் இல்லை, எதுவுமே கிடையாது. மக மக மகன் மகளுக்கா கொடுக்குற மகளுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு கடவுள் பார்த்துட்டு தான் இருக்காரு. உனக்கு ஒரு நாளைக்கு ஆப்பு வைப்பாரு. ஆப்பு தானே, எனக்கு தானே, வைக்கிட்டு வைக்கிட்டோம். எத்தனை ஆப்பு வைக்கிறீங்க பார்த்துக்கலாம். அந்த ஆப்பு வைக்கிறத எப்படி நான் பார்க்குறேன்னு பாரு நீ. அடச்சி மானங்கிட்டவ, இவகிட்ட போய் நான் பேசுகிறேன் பாரு. இவகிட்ட நான் மனசை பேசுவாங்களா என்ன கருமம். கௌசி என்னம்மா? என்ன கௌசி? என்னம்மா முத்தம்மா மாதிரி வந்து சத்தம் போட்டுட்டு போகுது, எதுவும் பிரச்சனையா? இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை. முத்தம்மாவுக்கு என்ன வேலை, எதுக்காவது ஏதாவது வந்து சத்தம் போடத்தான் செய்யும். அதெல்லாம் நம்ம காதில் வாங்கிக்கிட்டா ஒன்றும் பண்ண முடியாது. நீ போம்மா, நான் சும்மா பேசிகிட்டு இருந்தேன். என்னதான் இருந்தாலும் அது பேத்தி, அது வீட்டில் இருக்குல்ல, அதனால அதுக்கெல்லாம் கொஞ்சம் வருத்தமாக இருக்கும். அதுக்கு இந்த முள்ளை தானே கிடச்சே சத்தம் போட, அதுக்கு தான் வந்து கத்திட்டு போகுது. சத்தம் கேட்டோன்னே நான் என்னமோ ஏதோன்னு பதறி அடிச்சு வந்தேன். உன் உடம்பே வீக்காக இருக்கு கௌசி, நீ எதை பற்றி நினைக்காத, போ உள்ள போ.